அன்பார்ந்த எனது அருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது கிரகங்கள் சில நேரங்களில் பலமிழந்து போகும். கிரகங்கள் பலமிழந்து போகும்னா உங்களுக்கு தாராபலன் நட்சத்திரத்தில் இருக்கும்போது உங்களுக்கு தாராபலன் இல்லாத நட்சத்திரத்தில் உட்கார்ந்தா நீங்க பலமிழந்து போவீங்க. சில நேரங்கள்ல அதுவே என்ன சொன்னா உட்கார்ந்த நட்சத்திரம் அதற்கு எதிரிடை நட்சத்திரமாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக அது என்ன பலம் இழந்து போகும். அப்ப ரெண்டு பேருக்குமே உட்கார்ந்தவருக்கும் சங்கடம், அந்த அமைப்புல பிறந்த உங்களுக்கும் சங்கடம். அப்ப வாழ்க்கையில் பலமிழந்த கிரகத்தை எப்பயுமே சரி பண்ணுவது ஈஸியா அப்படின்னா ஈஸி தான். ஆனால் அதை நம்பிக்கையோட செய்யணும், நம்பிக்கையோட செய்யணும். எல்லாருக்கும் இப்போதைக்கு பிரச்சனை தனஸ்தானாதிபதி தான். அப்ப தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறதோ அதற்கு 27வது நட்சத்திரத்திற்குண்டான 27வது நட்சத்திரம் இருக்கும் இல்லையா, அந்த நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதையை நாம் வழிபாடு பண்ண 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 வழிபாடு பண்ண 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 நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, இந்த 27வது நட்சத்திரத்தை வலிமையாக்கும் போது அந்த நமக்கு எந்த நட்சத்திரம் நற்கர்மாவை கொடுக்க வேண்டுமோ அந்த நட்சத்திரம் வந்து என்ன சொன்னா வலிமையாயிரும். ஒரு கிரகம் நேசமாயிருக்கு, நேசமாயிருச்சு, நேசமாகிவிட்டது நேசமாகிவிட்டது என்று சொல்லி நாம் என்ன செஞ்சாலும் அது நேசம்தான். அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. நேசம்தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த நேசமான கிரகத்தை வலிமைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அதற்கு 27வது நட்சத்திரம்னு ஒன்று இருக்கும். அந்த 27வது நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் எதுவோ அந்த 27வது நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதையை நீங்கள் அந்த நட்சத்திரம் வருகின்ற அன்று அல்லது அந்த நட்சத்திரத்திற்குண்டான கிழமை என்று ஒன்று உண்டு. இப்போ ஒரு ராகு கேதுகளுக்கு மட்டும்தான், ராகு கேதுகளுக்கு கூட கிழமை உண்டு. எப்படின்னா ராகு கேதுகள் நின்ற இடமே அந்த கிழமையாக எடுத்துக்கிடணும். இப்போ ஒரு சுவாதி நட்சத்திரத்துல வந்து சூரியன் நீசமாயிட்டாருன்னு வைங்க. அப்ப சுவாதி நட்சத்திரத்துல வந்து சூரியன் நீசமாயிட்டா நீசம்தான், இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. அதை வந்து வலிமைப்படுத்தணும் அப்படின்னா வந்து சித்திரை நட்சத்திரத்தை பிடிச்சிட வேண்டியதுதான். அப்ப சித்திரை நட்சத்திரத்திற்கு உண்டான அதிதேவதை ஆன விஸ்வகர்மா சித்திரை நட்சத்திரத்தோடைய அதிதேவதை விஸ்வகர்மாவை வந்து நாம் வழிபாடு செய்ய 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 செய்ய, அல்லது அவ்வளவு தூரத்துக்கு என்னால் போக முடியாதுன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நவகிரகத்தில் இருக்கின்ற சுக்கிர பகவானுக்கு, சாரி செவ்வாய் பகவானுக்கு, ஏன்னா 27வது நட்சத்திரம் வந்து சுவாதிக்கு வந்து என்ன சொன்னா 27வது நட்சத்திரம் செவ்வாய் தான். செவ்வாய்க்கு நீட்டாக வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா வந்து வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொல். செவ்வாய்க்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற செவ்வாய்க்கு ஒரு செவ்வரளி மாலை வாங்கி கொண்டு போய் போடுங்க. போட்டுட்டு என்ன சொல்லலாம்னா வந்து நீட்டாக அழகாக வந்து நீங்கள் செவ்வாயுடைய காயத்ரி மந்திரத்தை அழகாக வந்து என்ன சொன்னான்னா ஒரு 9 தடவையோ 18 தடவையோ 27 தடவையோ சொல்லிட்டு நீங்கள் போனீங்கன்னா சுவாதி நட்சத்திரத்தில் நீசமாகி இருக்கின்ற அந்த சூரியன் வலிமை அடைவார். இப்படித்தான் வலிமைப்படுத்தணும். இதுல எந்த நீங்க நவகிரகங்களை பிடித்தாலே 1000 யோகங்களை பெறலாம். ஏன்னா நவகிரகங்களை வந்து பிடிக்காம நம்ம வந்து என்ன சொன்னோம்னா ரொம்ப சுத்த ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப சுத்த ஆரம்பிக்க வேண்டிய தேவையெல்லாம் கிடையாது. நம்பிக்கை என்பது வந்து என்ன நவகிரகங்களை மீறி வந்து எதுவும் நடக்காது. நவகிரகங்களை மீறி வந்து எது நடக்குமா அப்படின்னா நடக்காது. அப்ப நவகிரகங்களை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து உங்களுக்கு எந்த கிரகம் வேலை செய்ய வேண்டுமோ அதற்கு 27வது நட்சத்திரத்திற்குண்டான நட்சத்திரத்தை அந்த நட்சத்திரத்திற்குண்டான கிழமையில் அந்த நவகிரகத்தில் போய் நீங்கள் வந்து அதற்குண்டான பொருளை வந்து மாலையாக சூடி, அதற்குண்டான புதன்னா பச்சை, செவ்வாயினா வந்து செவ்வரளி, இப்படி எல்லாத்துக்குமே வந்து கலர்ஸ் இருக்கு. அதை போய் நீங்கள் செய்து வர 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 என்ன நடந்துரும் அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. இது ஜோதிட சாஸ்திரத்தின் வந்து என்ன சொல்றான்னா வந்து உண்மை. இதுல எல்லாத்துக்குமே வந்து என்ன சொல்றான்னா தனஸ்தானாதிபதி தான் பெருசா வந்து பிரச்சனை. இதுல வந்து என்ன சொன்னான்னா தனஸ்தானாதிபதி வந்து தாராபலனும் இல்லாத நட்சத்திரத்துல உட்கார்ந்துட்டாருன்னா எல்லாத்துக்குமே பிரச்சனை தான், இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. தனஸ்தானாதிபதி தாராபலன் இல்லாத, நீங்க பிறந்த நட்சத்திரத்திற்கு தாராபலன் இல்லாமல் உட்கார்ந்துட்டாருன்னா பிரச்சனை தான். அப்ப அந்த தனஸ்தானாதிபதி உட்கார்ந்த நட்சத்திரத்திற்கு 27வது நட்சத்திரத்திற்குண்டான நட்சத்திரத்துடைய அதிதேவதை வந்து அதிதேவதையை பிடிக்க முடியவில்லை என்று சொன்னால் நவகிரகமே பெஸ்ட்டுன்ட்டான். நவகிரகமே பெஸ்ட். அப்ப நவகிரகமே பெஸ்ட் அப்படிங்கும்போது நவகிரகத்தை மீறி வந்து என்ன சொன்னான்னா வந்து இலகுவாக நாம போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து காரிய வெற்றியை நம்மளால் அடைய முடியும். அதனால எந்த மனிதருமே வந்து என்ன சொன்னான்னா பயம் கொள்ள தேவையில்லை. அப்ப வேலை செய்ய வேண்டிய கிரகம் வேலை செய்யவில்லை என்று சொன்னால் அதற்கு 27வது நட்சத்திரத்திற்குண்டான உணவை கூட நீங்கள் சாப்பிட்டாலும் அந்த நட்சத்திரம் அந்த அதில் உட்கார்ந்துருக்கிற கிரகம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்யும். இது வந்து என்ன சொல்றான்னா ஜோதிடத்தில் வந்து என்ன சொன்னா மறைக்கப்பட்ட உண்மை இல்லை, எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். தெரிஞ்சதை போய் வந்து என்ன சொன்னான்னு யாரும் பயன்படுத்தாமல் வந்து என்ன சொன்னான்னா நம்ம வாட்டுக்கு காலத்தை தள்ளிவிட்டே போய்கிட்டே இருக்கும். அப்போ அந்த காலத்தை நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா இதற்கு உங்களுடைய ஒரு கிரகம் வந்து ஒரு தேவையில்லாத ஒரு நட்சத்திரத்தில் உட்காந்துருச்சு, அதற்கு 27வது நட்சத்திரத்துக்கு உண்டான நபருக்கு வந்து என்ன சொன்னான்னா உணவு, ஒரு டீ, ஒரு காஃபி, அவர்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா ஒரு நட்பு ரீதியாக வந்து ஒரு உதவி செய்தல், இதெல்லாம் செஞ்சாலும் 100% வேலை செய்யும். இதெல்லாம் உண்மை. எப்பயுமே விநாயகர் மாதிரி வாழ்க்கை நடத்த ஆரம்பி, அம்மையப்பன் தான் உலகம் அப்படின்னு சுத்தி வந்து படக்குன்னு பழத்தை வாங்கி வந்து சாப்பிட்டார். அப்படி வந்து நாம் வாழ கற்றுக்கிடணும். ரொம்ப வந்து என்ன சொன்னான்னா தொலைவுக்கு போகலாம். வசதி வந்த பிறகு ஃபேமிலியோடு போங்க, வசதி வந்த பிறகு ஃபேமிலியோடு போங்க. உங்களை யாரும் வேண்டாம்லாம் சொல்லலை, நல்லா இருங்க, எல்லாம் செய்யுங்க. ஆனால் சும்மா தேவையில்லாமல் என்ன சொல்றான்னா வந்து உலகம் சுற்றும் வாலிபன் கணக்க தயவு செய்து சுத்தாதீங்க. எந்த ஒரு கிரகத்தையும் என்ன சொல்றான்னா வந்து வேலை செய்ய வைக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த கிரகத்திற்கு 27வது நட்சத்திரத்துக்குண்டான நபரை நட்பாக சேர்த்து உதவி செய்யலாம். அல்லது அந்த நட்சத்திரத்திற்குண்டான கிரகத்துக்கு நவகிரகத்தில் வந்து என்ன சொன்னான்னா அந்த கிழமையில போய் வந்து ஒரு மாலை போட்டு வழிபாடு பண்ணிவிட்டாலும் வேலை செய்யும். அதற்கடுத்து வக்கர கிரகம் அப்படின்னு சொல்லி இருக்கு. வக்கரம்னா பின்னோக்கி போதல். இப்போ ஒரு கிரகம் வந்து என்ன சொல்லலாம்னா வக்கரம், வக்கர கிரகத்தை வேலை செய்ய வைக்கணும். வக்கர கிரகம் வந்து என்ன சொன்னா கொஞ்சம் சண்டித்தனம் பண்ணத்தான் செய்யும். அப்போ வக்கர கிரகத்தை வேலை செய்வதற்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அந்த வக்கர கிரகம் நின்ற இடத்திற்கு ரெண்டாவது நட்சத்திரத்தை வேலை செய்ய வைக்கணும். வக்கர கிரகம் வந்து என்ன சொன்னா எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கிறோ அதுக்கு அடுத்த நட்சத்திரத்தை வேலை செய்ய வைங்க. ஏன்னா அதுக்கு தான் அது 27வது நட்சத்திரம். இப்ப ஒருத்தருக்கு வந்து குரு வந்து என்ன சொல்றாங்கன்னா திருவாதிரையில் நிற்கிறார், வக்கரம் அப்படின்னு சொல்லி வைங்க. அப்ப நீங்க புனர்பூச நட்சத்திரத்தன்று வந்து என்ன சொல்றான்னா வந்து புனர்பூச நட்சத்திரத்திற்கு உண்டான குரு பகவானை வியாழக்கிழமை வந்து என்ன சொன்னான்னா நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவானை மஞ்சள் பூ கொண்டு அர்ச்சனை செய்து அல்லது கழுத்துல மாலை போட்டு நீங்க வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்கனாலே வேலை செஞ்சிடும். இதுதான், இவ்வளவுதான். அப்ப வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வக்கர கிரகங்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரமும் நார்மலாக இருக்கின்ற கிரகங்களுக்கு 27வது நட்சத்திரம் என்பது சாஸ்திரத்தின் வந்து விதி. இதை பயன்படுத்த பயன்படுத்த நீங்களும் மேன்மை அடைவீர்கள். அது நடக்கும், அதில் பிரச்சனையெல்லாம் இருக்காது. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள். ஒரு கிரகத்தை வந்து என்ன சொல்லலாம்னா ஒரு கிரகத்தில் ஒரு நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் உட்கார்ந்து அது வேலை செய்யவில்லை என்று சொன்னால் அது வேலை செய்வதற்கு 27வது நட்சத்திரத்தை பயன்படுத்துங்கள். அதே சமயத்தில் வந்து வக்கர கிரகத்திற்கு வக்கர கிரகம் நின்ற நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரத்தை நீங்கள் வந்து என்ன சொல்றான்னா வந்து பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.